நீங்கள் 100 வருஷமாக எதை வந்து நடைமுறைப்படுத்துகிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது. நீங்கள் இங்கே தான் தீபத்தூண், இதுக்கு பெயர் தீபத்தூண். யாரையா சொன்னால் அதுக்கு பெயர் வந்து அளவை கல் அப்படின்னு ஆங்கிலம்.
அதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
அதுதான் உண்மை. அளவை கல் என்பது தான் உண்மை. அதில் நீங்கள் வந்து தீபத்தூண்னா எப்படி இருக்கும்? தீபத்தூண் ஒன்று வச்சா சுத்துப்பட்டில் எல்லா பக்கத்துல இருந்தும் வந்து அதில் தீபம் ஏற்ற முடியும், என்ன வழிபட முடியும் என்பதாக இருக்கும். இதில் நீங்கள் அப்படி தள்ளி கொஞ்சம் ஒரு 4 அடி போயிட்டீங்கன்னா தொபக்குன்னு விழுந்து செத்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு மலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அளவை கல், ஒரு எல்லை கல் மாரி அப்படிப்பட்ட ஒரு கல் தான் வந்து தூண் போல வைக்கப்பட்டுள்ளது. அதில் போய் தான் தீபம் ஏற்றணும், அந்த காலத்தில் ஏற்றணும் என்பதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த காலத்திலேயே என்ன பிரிவி கவுன்சிலில் போச்சு வந்துச்சு என்ற விஷயமெல்லாம் 1823 26லேருந்து 30லேருந்து எல்லாத்தையும் வழக்கம் போல் ஒவ்வொருத்தரும் பண கணக்கு போட்டு சொல்கிறாங்க. எல்லா புள்ளி விவரமும் இருக்கட்டும். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று இந்து முன்னணியும் பாஜகவும் ஒப்புக்கொள்கிறாங்க தானே, அப்படிதானே?